Hi friends, welcome to Vincy's Kitchen. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலாப் ஜாமுன் மிக்ஸை வச்சு எப்படி விரிசல் இல்லாமல் குலாப் ஜாமுன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சரியா? இப்போ நம்ம இந்த மிக்ஸை கட் பண்ணி பவுலில் தட்டிக்கலாம். இப்போ நான் இதில் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசைய வேண்டாம், சும்மா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். மிக்ஸ் பண்ணும்போது சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா டைட்டாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இப்படி தான் கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டி பிடிக்கும். இப்போ நம்ம இப்படி லைட்டாக விரைய வச்சுட்டோம். இதை அப்படியே விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருவோம். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆகிட்டு மாவு நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். நெய்யோ எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம கையில் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல வந்து நம்ம கையில் ஒட்டி பிசு பிசுன்னு இருந்துச்சுது. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிட்டு இது இருக்கட்டு. இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்க்க முதல்ல ஒரு பாத்திரத்தில் சீனி போட்டுக்கிறேன். அதுக்கு கூடயே தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதில் கொஞ்சம் நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது ரொம்ப வந்து பாகு மாதிரி ஆகணும்னு கிடையாது. கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் 5 நிமிஷம் விட்டாலே போதும். பாருங்கள், இப்போ இந்த டைமில் நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாவும் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்குது. இதை நம்ம ஒரு அமுத்து அமுத்தி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு விரிசல் இல்லாமல் வரும். பாருங்கள், ரவுண்டாக உருட்டியாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை உருட்டியாச்சு. இனி இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நமக்கு எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம இதை பொரிக்கணும். போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வந்து மேலே அப்படியே எலும்பி வரும். பாருங்கள், இது நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இனி இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கலரு என்ன அழகாக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கூட கீரலே விழலை. இதை நம்ம சூடான பாகில் அப்படியே போட்டுடலாம். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். இல்லைன்னா வந்து உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், வெளியே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாக இதை ரொம்ப சிம்மில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா கலரும் கரெக்டாக வரும், உள்ளேயும் வெந்திருக்கும்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம்.
இப்போ ஒரு 2 மணி நேரம் ஆயிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக ஊறி குலாப் ஜாமுன் நமக்கு சூப்பராக இருக்குது. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான குலாப் ஜாமுன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.